ஒரு கிராமத்துல நார்த் சைடு பாகல்பூர் அப்படின்னு ஒரு ஏரியால தார்ஹார் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இப்ப வரைக்கும் என்ன பழக்கமா, ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டுல பிறந்துருச்சுன்னு வைங்களேன், அது கங்கை ஆற்றங்கரையில இருக்கிற ஒரு கிராமங்கள்ல ஒண்ணு. அதனால அது செழிப்பான பூமி அந்த ஏரியாவே. பொம்பளை பிள்ளை அந்த ஊர்ல யார் வீட்டுல பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்த உடனே 10 மாமரம் நட்டு வச்சிருவாங்களாம். 10 மாமரம் மாங்கன்று நட்டுருவாங்களாம். இந்த பிள்ளை வளர வளர அந்த மாமரமும் வளர்ந்துட்டே போகுமா, அது பழம் கொடுக்கும். அந்த 10 மரமும் இந்த பெண் குழந்தைக்கு மட்டும்தான் சொந்தம். இவ வளர வளர அதுல இருக்கிறது வந்த வருமானத்தை வச்சு இவ படிப்புக்கு, இவ திருமணத்துக்கு, இவ கடைசி காலத்துக்கு வரைக்கும் அந்த பிள்ளை வச்சுக்கும். இப்ப வரைக்கும் அந்த கிராமத்துல 20,000க்கு மேற்பட்ட மரங்கள் அந்த பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கும் வளர்ந்து வருகின்றன என்றால் எவ்வளவு யோசிச்சிருக்காங்க பாருங்க. பொம்பளை பிள்ளைக்கு சொத்தாக எதை கொடுப்பது? 10 மாமரம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் 10 மாமரம். சில பணக்கார வீட்டுல 20 மாமரம் 30 மாமரம் எல்லாம் நட்டு வச்சிருவாங்களாம். கடைசி வரைக்கும் உனக்கு தாம்மா இது அப்படின்னு. இப்ப பெண் பிள்ளைகள் வாழ்க்கையில யாரை நினைச்சும் பயந்து விடக்கூடாது, பதட்டப்பட்டு விடக்கூடாது, அவங்க கையில ஒண்ணு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் இன்னைக்கும் செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் பதிவு செய்திருந்தார்.